வண்டியை
வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது இடியப்பம் அவிக்கிறேன். ரெண்டு கப் அவிச்ச கோதுமை மாவுக்கு ஒரு கப் வறுத்த அரிசி மாவு போட்டு மிதமான சூடுல சுடுதண்ணியில் உப்பு போட்டு நல்ல பதமாக குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை இடியப்ப உரலில் வச்சு புழிஞ்சு எடுக்க போகிறேன். இது வந்து புது உரல், அதனால் கொஞ்சம் புளிகிறது கொஞ்சம் முதல் தடவை அந்தபடியாக இந்த உரல் புது சண்டபடியாக புளிய புளிய சரியாயிடும்.
கீழே அந்த எடு.
இந்த தட்டை வந்து நான் திருப்பியும் வைக்கலாம். நான் அந்த வெளியில் விலகாமல் இருக்கிறதுக்கு அந்த இடியப்பத்தினமாக அதனால் நான் இப்படி செய்கிறேன். மற்ற மாதிரியும் திருப்பி வச்சு வைக்கலாம். ஓகே, இடியப்பம் அவிச்சாச்சு. இதுக்கு அங்காட நான் நல்ல தேங்காய் பால் சொதி வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து சின்ன பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி விரும்பி சாப்பிடலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.